வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, திராவிட கடவுள் கலைஞர் அப்படின்ட்டு அவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல தன்னுடைய உண்மையான விஷயங்களை மறைச்சி பொய்யா இங்கே வந்து இசை வேளாளர் அப்படின்ட்டு, முதல்ல அப்படி ஒரு சாதியே வந்து கிடையாது. அதுக்கு சர்டிஃபிகேட்டு கொடுத்தவங்க மீது மிகப்பெரிய ஒரு தவறு. யாரை கேட்டு இசை வேளாளர்? வேளாண்மை அப்படிங்கிறது வந்து ஒரு குடியை தான் குறிக்குமே தவிர அதில் இசை வேளாளர் அப்புறம் படை வேளாளர் அப்படிலாம் வந்து கிடையாது. இந்த கலைஞர் வந்து எந்த வகுப்பை சேர்ந்தவர் அப்படின்னா நாய் பிராமணா. நல்லா தெரிஞ்சுக்கணும், நாய் பிராமணா, நாய் பிராமணா வகுப்பை சேர்ந்தவர். இது நான் சொல்லலை, ஓங்கோல் அப்படிங்கிற அந்த கிராமத்தில் போய் விசாரிக்கும் போது அவரே வந்து சொல்கிறாரு. அந்த வீடியோவை கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க.
அவங்க கேஸ்ட் கம்யூனிட்டி பேர் என்ன?
பேரு நாய் பிராமணா. நாய் பிராமணா.
நாய் பிராமணன்.
அந்த வீடியோவை வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ நல்லா கேட்டுங்க, ஒரு நாய் பிராமணா, பிராமண வகுப்பை சேர்ந்தவர் எப்படி பிராமண எதிர்ப்பாளியாக இருக்க முடியும்? பிராமண எதிர்ப்பு எங்கேருந்து வந்திருக்கணும்? ஓங்கோல்லேருந்து வந்திருக்கணும்.